அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்பு சம்பந்தமாகவும் கல்வி சம்பந்தமாகவும் தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிடக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்புகளை நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டே வரோம். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய கருவூல கணக்குத்துறை இன்று வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு. அதாவது ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோலில் உள்ள ட்ரெஸரி டிபார்ட்மெண்ட்டில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக தேர்வு செய்யப்பட்ட கணக்கர் போஸ்ட்டுக்கு 537 நபர்கள் தேர்வு செய்யப்பட்டாங்க. அவங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டரை நம்ம சிஎம் திரு ஸ்டாலின் ஐயா அவங்க வழங்கியிருக்காங்க. ஸோ அதோடு சேர்த்து அந்த துறையில் பணிபுரியும் போதே பணிக்காலத்தில் மறைந்து போன அவங்களுடைய வாரிசுதாரர்களுக்கு 10 பேருக்கும் சேர்த்து 547 நபர்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்கியிருக்காரு. உங்களுக்கு தெரியும், டிஎன்பிஎஸ்சி மூலமாக கருவூல கணக்குத்துறை அதில் வந்து தேர்வு எழுதி இன்றைக்கி வந்து அப்பாயின்மெண்ட் வழங்கியிருக்காங்க. கருவூல கணக்குத்துறை தான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய எல்லா ஸ்டாஃபுக்குமே சம்பளம் போடுறவங்க. அது மட்டும் இல்லாமல் ஓய்வூதியம் எல்லாமே அவங்க தான், the most important. So அந்த டிபார்ட்மெண்ட்டில் உள்ள வேக்கண்ட்டுகளை காலியாக இருந்துச்சுன்னா அது வந்து சம்பளம் போடுறதுல தொய்வாயிரும் சொல்லி அந்த வேக்கண்ட்டை ஒன்றே ஒன்று நம்ம சிஎம் திரு ஸ்டாலின் ஐயா அவங்க உத்தரவின் பேரில் ஃபில்லப் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிற அறிவிக்கை சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் சிஎம் ஆனதுலேருந்து இது வரைக்கும் இந்த ட்ரெஸரி டிபார்ட்மெண்ட்டில் 16 கணக்கு அலுவலர் போஸ்ட்டும், 118 ஜேஏ போஸ்ட்டும், 57 டைபிஸ்ட் போஸ்ட்டும், ஒரு சுருக்கெழுத்து தட்டச்சர் போஸ்ட்டும் சொல்லி மொத்தம் 192 போஸ்ட்டுகளுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதோடு சேர்த்து டிஎன்பிஎஸ்சி மூலமாக இந்த கணக்கர் போஸ்ட்டுக்கு 537 நபர்களும் எக்ஸாம் எழுதி தேர்வு செய்யப்பட்டவங்க, ப்ளஸ்ஸு ஏற்கனவே பணிபுரியும் போது பணிக்காலத்திலேயே மரணமடைந்த அவங்களுடைய வாரிசுதாரர்களுக்கான 10 நபர்களுக்கு கருணை அடிப்படையிலும் பணிநியமன ஆணை வழங்கி இன்றைக்கி வந்து நம்மளுடைய சிஎம் திரு ஸ்டாலின் ஐயா வந்து ஆணையிட்டிருக்காங்க, வழங்கியிருக்காங்க. அதனுடைய டீட்டெயிலில் வந்து ப்ராப்பராக வெளியிடுறாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி மூலமாக தேர்வு செய்யப்படக்கூடிய ஒவ்வொருத்தவருக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணக்கூடிய ஒர்க்கு ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு துறை வாரியாக நம்மளே அவங்க வெளியே வரக்கூடிய செய்திகளை வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ இது வந்து ஒரு மிகவும் ஒரு நல்ல விஷயம். எக்ஸாம் எழுதினா மட்டும் பத்தாது, பாஸ் ஆனால் பத்தாது, அதுக்கு அப்பாயின்மெண்ட்டை உடனே வழங்கணும். அப்போ தான் அது ஒரு ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ அதை கவர்மெண்ட்டு எவ்வளோ வேகமாக பண்ணுறாங்களோ அது வரைக்கும் நல்லது தான். Thank you.